அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்த ஃபகத் சுக்கூரையும் இஸ்மாயில் ஹனியாவையும் இஸ்ரேல் இராணுவம் போட்டு தள்ளியதும் கொடியில் காய்ந்து கொண்டிருந்த சிகப்பு கொடியை எடுத்துக்கொண்டு ஆவேசமாக புறப்பட்டார் நம்ம அயத்துல்லா கோமெனி. யோ டிரைவர், வண்டி எடுயா என்று கத்தியதும் டிரைவர் பயந்தே போயிட்டான். என்னமோ ஏதோன்னு குழப்பத்துடன் எங்க சாமி போகணும் அப்படின்னு பவ்யமா கேட்டான். போடா, பெரிய தலை விழுந்தது, நாம எங்க போவோம், அங்க போ என்று உத்தரவு போட்டார். எங்கன்னு திருப்பி கேட்டா குத்தமாயிடுமேன்னு அல்குவாம் நகருக்கு தான் போக சொல்றாருன்னு அவனாக யூகித்து கொண்டு அவரை ஏற்றி கொண்டு கிளம்பினான். கைப்புள்ள வீராவேசமா கோபமா போகுதே, இன்னைக்கு எத்தனை தலை விழப்போகுதோ தெரியலையே என்று அரண்மனை வாசிகளும் மனதுக்குள் குழம்பிக் கொண்டிருந்தார்கள். அல்குவாம் நகரில் இருக்கும் ஜம்காரன் மசூதியாகத்தான் இருக்கும் என்று யூகித்து கொண்டு சிறிது டிரைவிங்க்கு பிறகு ஜம்காரன் மசூதி வாசலில் கொண்டு போய் வண்டியை நிறுத்தினான் டிரைவர். இவர் அல்கோம் மசூதியில் கொடியேற்ற போயிருக்கிறார் என்ற செய்தி அறிந்ததுமே ஈரான் மக்கள் ரொம்ப ஆவேசமடைந்தனர். மூன்றாவது உலக மகா யுத்தம் இப்போது தொடங்கப் போகிறது என்று நிச்சயமாக அவர்கள் நம்பினார்கள். உலகப் போரின் நாயகனே இவராகத்தான் இருக்கப் போகிறார் என்று பேசிக்கொண்டார்கள். இவர் தனது கருப்பு அங்கியை கழட்டி வைத்துக்கொண்டு ருத்ர தாண்டம் ஆடிவிடப் போகிறாரே என்று பெண்கள் பயந்து தலைதெறிக்க ஓட்டம் பிடித்தனர். ஈரானுடைய Quds elite army chief commander Qasem சுலைமானியை நடு ரோட்டில் ஒரு நாயை சுடுற மாதிரி சுட்டு ஏஐ technology யை யூஸ் பண்ணி ஏவுகணையால் சுட்டு கொல்லப்பட்ட போதும் கூட இப்படித்தான் ஆவேசமாக செங்கொடியை ஏற்றினார் அவர். நியூயார்க் நகரமே அழியப் போகிறது என்று ஈரான் மக்கள் எதிர்பார்த்தனர். அவரது மனைவிமார்கள் போகாதே போகாதே என் கனவா, உனக்கு கனவா மீன் வறுத்து தாரேன் என் கனவா என்று பாடித்தான் அவரை தடுத்து நிறுத்தினார்கள். இல்லைன்னா அமெரிக்காவை கண்டுபிடிச்ச கொலம்பஸே வருத்தப்படும்படியா அமெரிக்கா அழிஞ்சு போயிருக்கும். நல்ல வேளை கனவா மீன் அமெரிக்காவை காப்பாத்துச்சு. ஹமாஸ் லீடர் இஸ்மாயில் ஹனியாவை டெஹ்ரானில் வைத்து கொண்டு இருக்கானே, வேற நாட்டில் வச்சு கொல்லப்படாதா? இந்த மாதிரி செங்கொடியை ஏற்றி அவமானப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாமே என்று மனதுக்குள் நினைத்தார் கொமேனி. இருந்தாலும் மீசையிலையும் தாடியிலையும் மண் ஒட்டலைன்னு காட்டணுமே. கொடியேற்றுனதை கேள்விப்பட்ட இஸ்ரேல் ரொம்ப பயந்து போய்விட்டது. அதுக்கு பிறகு வேற எந்த பெரிய தலைவரையும் அது கொல்லலை பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் பயம். அப்புறம் கொன்னது எல்லாம் குட்டி குட்டி தலைவர்கள், குட்டிக்கு அலையும் தலைவர்கள். கொடி மசூதிக்கு மேலே பறப்பதை பார்த்து இஸ்ரேலிய விமானப்படை பைலட்டுகளே கூட பயந்து போய் விமானத்தை திருப்பிக்கிட்டு ஓடி போயிட்டானுங்க. பேடி பயலுக, தொடரடிங்கி பயலுக. இஸ்ரேலை பற்றி எனக்கு தெரியாதா? இப்போ செங்கொடியை இறக்கவும் பயமாக இருக்குது. அப்புறம் அடுத்தவன் சாகும்போது மறுபடியும் ஏற்றணுமே. அதுக்கு பேசாமல் அது அங்கேயே பெர்மனண்டாக பறக்கட்டும்னு விட்டுட்டேன்.
கோமனிக்கு கோபம் இன்னும் அடங்கலைன்னு அதை பார்த்தாவது நம்மளை தாக்க தயங்குவான்ல, அதான் அப்படியே பறந்துட்டு போகட்டும்னு விட்டுட்டேன். ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் கூட கொடியை இறக்கி விடுவோம்ப்பா, மாசக்கணக்காக அங்கே பறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். இறக்குனாத்தான் இஸ்ரேல் சமாதான பேச்சுக்கு வருவான், அப்போ நாம் சீஸ்ஃபயருக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தார். ஓஹா, அதுக்கு வேற ஆளப்பாரு, நான் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன், போர் வரும் ஆனால் வராதுன்னு இவனுங்க பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு தெரியட்டுமே. ஜம்காரா மாஸ்கில் கொடி ஏறுனா அவ்வளவு சீக்கிரத்தில் அந்த கொடி இறங்காதுன்னு மக்களுக்கு தெரியணும். நம்ம மண்ணில் தலைவனோட ரத்தம் சிந்தி இருக்கு. ஈரான் தாக்குமா தாக்காதான்னு இவனுங்க பட்டிமன்றம் போட்டுக்கிட்டு திரியிறானுங்க. அதுக்கு பதில் டிவி டிபேட்டு போட்டு இஸ்ரேல் தான் குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்லியிருக்கலாம்ல. ஆர்எஸ்பி மீடியான்னு சும்மாவா சொன்னான்? ஏன் பச்சை கொடியை ஏற்றாம செங்கொடியை ஏற்றிருக்கீங்கன்னு அறிவிலிகள் கேள்வி கேட்குது. அதை கேட்டு பச்சை பச்சை என் வாயில வந்துடும் பார்த்துக்கோ. ஏ கூமுட்டைக்கு பிறந்த காக்கா முட்டைய, ரத்தம் என்ன பச்சை கலரில் இடம் இருக்கு? இஸ்லாமிய என்ன அவனுக்கு பச்சை ரத்தமாக ஓடுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க? பைத்தியம் பைத்தியம். என்னைக்கு தான் உங்களுக்கு எல்லாம் அறிவு வளரப்போகுதோ தெரியல. அந்த செங்கொடியை ஏத்துனா வார் தொடங்கிடுச்சுன்னு ஊர் மக்கள் பேசிக்கிறாங்களே, அது உண்மையா பொய்யா? ஆமாம், அந்த போர் தொடங்கிடுச்சே. நாங்கள் 100 ஏவுகணைகளை இஸ்ரேல் மேலே விட்டு திறப்பு விழா நடத்தினவன், உனக்கு திறப்பு விழா அழைப்புதெல்லாம் வரலையா? அவன் கூட பதிலுக்கு நம்ம ராடார்களையெல்லாம் வந்து தாக்கி அழிச்சுக்கிட்டு போனானே, நீ பார்க்கலையா? நீ சன் டிவி மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் உனக்கு எங்கே அறிவு வளரப்போகுது, ஜென்ரல் நாலேஜ் வளரப்போகுது? அல் ஜசீரா டிவியை பாரியா, சுமங்கலி கேபிள் விஷனை பார்த்தேன்னா உனக்கு அறிவு வளராது, அவனோட சன் நெட்வொர்க்குக்கு வருமானம் தான் வளரும். ஈரானின் கூலிப்படையை பற்றி பெருசாக சொன்னானுங்க. நானும் ஏதோ காசாவில் விடுதலை அடைஞ்சி விடுதலையை வாங்கி தந்து தேசத்தந்தை ஆயிடுவாருன்னு பார்த்தா ஈரானின் தேச வேலைக்காரனாக தான் இருப்பேன்னு அடம் பிடிக்கிறானுங்க இவனுங்க, இந்த ஹமாஸுங்க, இந்த ஹமாஸு ஹிஸ்புல்லா எல்லாம். இந்த இஸ்ரேல் காசாவில் முகமது தெய்ஃப் கொல்லப்பட்ட போது மூச்சு காட்டாமல் சத்தமில்லாமல் இருந்தாங்க. அது மாதிரி தான் இஸ்மாயில் ஹனியாவை கொன்ன போதும் மூச்சே விடலையே இன்னைக்கு வரைக்கும். ஆனால் ஃபகத் சுக்கூரை கொன்னதை மட்டும் எப்படி ஒத்துக்கிட்டாங்க, அதுதான் குழப்பமாக இருக்குது. இல்லைன்னா ரைவல் தீவிர குரூப்பு கொன்னதாட்டு பூசி மொழிகி இருந்திருப்போம். அதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சு. நியூயார்க் டைம்ஸில் அயத்துல்லா கோமனி ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் சந்திக்கணும்னு பேட்டி கொடுத்தாரு. It is Tehran's duty to avenge Ismail Haniyeh's death in Iran's soil அப்படின்னு அன்னைக்கு சொன்னீங்களே, இப்போ சைலண்டாக இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், நான் என்ன சொன்னேன்னு மறுபடியும் பேப்பர் எடுத்து பாரியா. It is the Tehran's duty அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். வேணும்னா நீ டெஹ்ரான் கிட்ட போய் கேளியா, என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி குழப்பம் விளைவிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத, தொலைச்சி விடுவேன் தொலைச்சி. இவர் நம்மளை திருவிழா கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு போய் தொலைச்சாலும் தொலைச்சிடுவாருன்னு பேட்டியை முடிச்சுக்கிட்டு நிருபர்கள் நழுவிட்டாங்க நைஸா. அவங்க ரிஸ்க் எடுக்க விரும்பலை, அவ்வளவுதான். அப்புறம் பூனைக்கு யார் தான் மணி கட்டுவது? அவன் தான் எல்லா தலைவனுக்கும் மணி அடிச்சுக்கிட்டே இருக்கானே, அடிச்சுக்கிட்டே வாரானே. கோமனிக்கும் கூடிய சீக்கிரம் தீபாராதனை காட்டிடுவான் போல இருக்கே. இப்போ இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் ஈரானுடைய டிஃபென்ஸ் அபிலிட்டியை உலக நாடுகளே சந்தேகிக்கிறது. என்ன செய்வது? இஸ்ரேலை அட்டாக்கு செய்യുന്ന കഴിവ് ഈറാനുക്ക് ഉണ്ടോന്ന് ഇവിടുത്തെ മലയാളികൾ കേൾക്കുന്നു. പറയാൻ എന്തെങ്കിലും ഉണ്ടോ മാഷേ அப்படின்னு கேட்டால் பதிலே இல்லை. ஐநா சபையில இருந்து கட்டையில் போகிற கட்டராசு அவன் வந்து கோமனி கையை பிடிச்சிட்டு போர் வேண்டாம் மவனே அப்படின்னு கெஞ்சி குஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியும் இது உலகமாக போராக மாறிடும்னு. அதனால கோமனி கையை கட்டியா பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்கிறாரு. பெரிய பெரிய மனுஷன் சொல்கிறாருன்னு பேசாமல் இருக்கும். இல்லைன்னா டெல் அவிவ் இந்நேரம் ஹிரோஷிமா நகரம் போல அழிஞ்சு போயிருக்கும். அமெரிக்காவும் அழிஞ்சு போயிருக்கும். கட்டாருக்கு இருக்கிற அக்கறை வேற எவனுக்காவது இருக்காடா? இந்த ஹசன் நஸ்ருல்லா நடுவில் வந்து நாம் கோஆர்டினேட்டட் அட்டாக்கை இஸ்ரேல் மேலே நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறான். அந்த இஸ்ரேல் பையன் தான் சுற்றி இருக்கிற எல்லா பயல்களுக்கு கூடயும் வம்பு இழுத்து வச்சிருக்கானே. எகிப்து கூட பகை, லெபனானுக்கு கூட தீராத பகை, காசாவில் பங்காளி சண்டை, துருக்கி கூட முறுக்கிக்கிட்டு நிற்கிறான், ஜோர்டான் கிட்ட அப்பப்போ இடுப்ப கிள்றான், நம்ம கூட ஜென்ம விரோதியாக இருக்கான், ஈராக் ஏமனை அப்பப்போ ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறான். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு இண்டி கூட்டணி போட்டுக்கிட்டு தாக்குனா நமக்கு வெற்றி 99% கிடைக்கும். இண்டி கூட்டணிக்கும் அப்படி தான் 99 கிடைச்சது. என்ன நான் சொல்கிறது ஓகே தானே அப்படின்னு சொல்கிறான் ஐயா அந்த ஹசன் நசருல்லா. நீ நம்மளை வம்பில் கொண்டு போய் மாட்டி விடாமல் விடமாட்ட போல இருக்க. நம்மளை போர்க்கைதியாக்கி செந்தில் பாலாஜி மாதிரி ஜாமீனுக்கு அலைய வச்சுடுவ போல் இருக்கே. ஐயா நீங்கள் ஓகேன்னு சொன்னால் பிள்ளையார் சதுர்த்திக்கு முதல் குண்டை போட்டு போற ஆரம்பிக்கலான்னு இருந்தேன். நீங்கள் தான் தாமதிச்சிட்டீங்க. நாம தாமதிச்சா நம்மளை இஸ்ரேல் விசர்ஜனம் பண்ணிடுவான் ஐயா. அப்புறம் தண்ணியில் முங்கி சாக வேண்டியதுதான். என்ன ஒரு பதிலும் சொல்லாமல் போறீங்க சாமியோ. சரி, அப்போ நான் மறுபடியும் வாரேன். jai hind.